Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்களுடைய ஆதரவை நாடி நிற்கிறது. இன்றைக்கு நான் காம இருக்கின்ற ஒரு பதிவு, உலகத்தின் 5 கண்டத்திற்கும் ஒரே ஒரு நடிகர், ஒரு மகா கலைஞன், ஒரு மாபெரும் ஈடு இணையில்லாத, யாரோடும் ஒப்பிட முடியாத, யாராலும் மிஞ்ச முடியாத, யாராலும் நிரப்ப முடியாத ஒரு மிகப்பெரிய நடிகர் சிவாஜி சார். அவரை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். ஒரு நாள் அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தப்போ அந்த ஃப்ளோரில் உள்ள லைட் பாய்ஸ் 40 பேர் சும்மா விளையாட்டுத்தனமாக சிவாஜி சாரை போய் கேட்டிருக்காங்க, ஏன் சார் உங்களால் எந்த அளவுக்கு மேக்சிமம் எந்த அளவுக்கு உங்களால் நடிக்க முடியும் என்று கேட்டார்கள். உடனே சிவாஜி சார் என்ன செய்தார் தெரியுமா? மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கேட்டார். மொத்தம் 40 பேர் சார். 20 பேர் என்னுடைய வலது பக்கம் நில்லுங்க, 20 பேர் என்னுடைய இடது பக்கம் நில்லுங்க. 2 நிமிடம் கழித்து நான் என்ன செய்தேன் அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கன்னார். உடனே 20 பேர் சிவாஜி சாரோட வலது கை பக்கம், 20 பேர் சிவாஜி சாரோட இடது கை பக்கம் நின்று கொண்டனர். சிவாஜி சார் என்ன செய்தார் தெரியுமா? தன்னுடைய முகத்தை இப்படி வைத்து மறைத்து கொண்டார். ஒரு 2 நிமிடம் கழித்து வலது பக்கம் நின்ற அந்த 20 பேரை கேட்டார், நான் என்ன செய்தேன் என்றார். அதற்கு அந்த 20 பேர், நீங்கள் சிரிச்சிங்க சார் அப்படின்னாங்க. இடது பக்கம் நின்ற அந்த 20 பேரை சிவாஜி சார் நான் என்ன செய்தேன்னு கேட்டார். அந்த 20 பேர் நீங்கள் அழுதிங்க சார் அப்படின்னார். பாருங்க, ஒரே டைமில் ஒரே முகத்தை பாதி பாகத்தை சிரிக்கிற மாதிரி பாதி பாகத்தை அழுகிற மாதிரி உணர்ச்சிகளை வெளிப்படுத்தினார். அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் நடிகன் தான் சிவாஜி சார். அந்த மகா கலைஞனை ஒரு 5 நிமிடம் மிஞ்சிவிட்ட ஒரு தயாரிப்பாளர், அதாவது நடிப்பில் அந்த மகா நடிகனை ஒரு 5 நிமிடம் மட்டும் மிஞ்சிவிட்ட ஒரு தயாரிப்பாளர், ஒரு டைரக்டரை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அவர்தான் திரு ஏ.பி. நாகராஜன் அவர்கள், டைரக்டர் அண்ட் தயாரிப்பாளர். திருவிளையாடல் என்ற ஒரு படத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அப்போ அது சிவாஜி சார்கிட்ட சொல்கிறாரு. சிவாஜி சார் அந்த படத்தில் ஒரு மீனவனாக நடிப்பார்.
அப்போ ஏபி நாகராஜன் அவர்கள் சொல்கிறார், அண்ணா இந்த இடத்துல உங்களுடைய நட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும்ண்ணே அப்படிங்கிறார். அதற்கு சிவாஜி சார் சொல்கிறாரு, இந்த பார் 13 டைப்பில் நடந்து வரேன், உனக்கு எந்த டைப்பு பிடிக்குதோ அப்போ நீ கேமராவை ஆன் பண்ணிக்கோ அப்படிங்கிறார். மொத்தம் 13 டைப்பையும் நடந்து வந்துட்டார். ஏபி நாகராஜனுடைய முகத்தில் வந்து ஒரு திருப்தி இல்லை. உடனே விரக்தியான சிவாஜி சார் என்ன சொன்னார் தெரியுமா? டேய் போடா டேய், ஒன்னையெல்லாம் திருப்திப்படுத்த நம்மளால முடியாதுடா அப்படின்ட்டார். அதற்கு ஏபிஎன் சொன்னார், அண்ணன் நீங்கள் நடந்து வந்தீங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு 4வது டைப்பு, அந்த நடையை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க, அதையே நான் ஓகே பண்ணிட்டேன். அதை நான் ஓகே பண்ணிட்டா அந்த இடத்துல நான் திருப்தி அடைஞ்ச மாதிரி முகத்தை வைத்து கொண்டால் மற்ற 9 நடையையும் நான் பார்க்காமலே போயிருப்பேன். அந்த 13 நடையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் நான் திருப்தி இல்லாத மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டேன். அந்த 13 நடையும் நான் ஓகே பண்ணாமல் இருந்தேன் அப்படின்னாரு. அதிர்ந்து போன சிவாஜி, டேய் நடிப்பில் என்னையே மிஞ்சிட்டாடா, என்னாலே கண்டுபிடிக்க முடியல நீ நடிக்கிறேன்னு சொல்லி தட்டி கொடுத்தார். அதுதான் சிவாஜி சார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.